நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஆடி மாதத்தின் பொது பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா இந்த மாத பலன்கள் அதுவும் தமிழ் மாத பலன்கள் எந்த கிரகத்தை மிக மையமாக வைத்து சொல்கிறோம் அப்படின்னா சூரிய பகவானை வைத்து தான் நம்ம தமிழ் மாத பலன்களை வந்து எப்பொழுதுமே எடுக்கிறோம் அப்படி எடுக்கும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியை நோக்கி பயணிக்கும் காலமே ஆடி மாதம் அதை எப்படி சொல்லுவோம்னா சூரிய பகவான் தெற்கே நோக்கி பயணிக்கிறார் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா தெற்கே தன்னுடைய பயணத்தை துவங்கக்கூடிய காலமே ஆடி மாதம் அப்போ ஆடி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியே ஆடி மாதம் வந்து காத்தடிச்சா குற்றாலத்தில் அருவி மலை கொட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதங்க இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் நம்மளுடைய ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே ஒவ்வொரு தெரு தெருவாகவே ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன செய்வோன்னா வழிபாடுகளை அதிகமாக டைம் ஒதுக்கி செய்வோம் எங்கே பார்த்தாலும் இசைகள் எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அம்மனுடைய பாட்டை போட்டு பட்டை கிளப்பி இருப்பாங்க ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு கூழ் ஊத்துறது பால் பாயசம் வச்சு கொடுக்கறது மக்களுக்கு அதாவது உணவுகள் பரிமாறுறது தன்னால் முடிஞ்சளவு இறை வழிபாடுகளுக்காக நேரத்தை அதிகமாக ஒது ஒதுக்கக்கூடிய தான் இந்த ஆடி மாதம் இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு இருக்குது என்ன சிறப்புனா நம்மளுடைய ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அம்மா ஆண்டாள் அம்மா பூர நட்சத்திரம் இந்த வருகிற நாளில் பூர நட்சத்திரம் வருகிற நாளில் ஆடி மாதத்தில் தான் அம்மன் பிறந்தாங்க அப்போ ஆண்டால் அவதரித்த அற்புதமான ஒரு மாதமாக ஆடி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்போ பூர நட்சத்திரம் இந்த மாதத்தில் பூர நட்சத்திரம் வருகிற நாள் என்ன தேதியில் பூர நட்சத்திரம் வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆண்டாள் அன்னைக்கு பூர நட்சத்திரம் வரனால தான் பிறந்தாங்க அப்போ பூர நட்சத்திரம் வர நாளில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன விஷயங்களை மெயினாக வந்து பண்ணணுன்னா யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று வருத்தமும் கவலையும் இருக்கிறதோ பன்னெண்டு ராசியில் எந்த ராசினியர்களாக இருந்தாலும் சரி யாருக்கு திருமணம் முடியவில்லை என்று பெண்களுக்கு அதிகமான வருத்தம் இருக்கிறதோ அல்லது ஆண்களுக்கும் அதிகமான வருத்தம் இருக்கிறதோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் அருகில் ஸ்ரீபுத்தூரில் உள்ள நம்மளுடைய ஆண்டாள் அண்ணையை வந்து பார்த்து அம்மனுக்கு வந்து நிறம் மாலை ஒரு மாலை எடுத்து அம்மனுக்கு வந்து சாற்றி பற்று பட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு நீங்கள் கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு வருடங்களில் உங்களுக்கு உறுதியாக திருமணம் நடக்கும் என்பது உண்மை இது வந்து நம்மளுடைய ஆண்டாளனை பிறந்த நட்சத்திரம் மறுநாளில் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும் போய் வழிபாடு செய்யணும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாத்திரை இன்னொரு அற்புதமான சிறப்பு என்னென்னா ஆடி அம்மாவா சொல்லுவோம் எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது நம்மளுடைய முன்னோர்களுக்கு எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இந்த ஆடி அமாவாசையில் உறுதியாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் ஏன் அப்படி கொடுக்கணும்னு உறுதியாக சொல்கிறோம்னா இந்த ஆடி அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம அதாவது நம்மளை விட்டு பிரிந்த இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா பூமியை நோக்கி வருவாங்க அப்போ வரும்பொழுது நம்ம திதி தர்ப்பணம் கரெக்டாக கொடுத்தோம்னா நம்ம முன்னோர்களுக்கு அது வந்து என்னாகும் கரெக்டாக போய் சென்றடையும் இதுக்கு ஒரு சூட்சமும் இருக்குது இப்போ ஒரு நம்ம நம்மளுடைய முன்னோர்களில் யாரோ ஒருத்தங்க அப்பாவாவோ அம்மாவோ மேபி யாராக இருந்தாலும் சரி அவங்க இறந்துட்டாங்க நம்ம எந்த பக்கம் வந்து தலையை வைப்போம்னா தெற்கை பார்த்து தான் தலையை வைப்போம் அப்போ தெற்கே பார்த்து ஏன் தலையை வைக்காங்கன்னா சூரிய பகவானும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெற்கே பார்த்து ஆடி மாதம் பயணிக்கிறார் அப்போ நீங்கள் இந்த தெற்கே பார்த்து ப வைப்பதற்கான நோக்கமும் இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலைகளும் வருவதற்கான காரணம் நீங்கள் ஆடி அமாவாசை என்று மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திடீர் தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு சமம் ஏழு ஜென்மனால் உங்களுடைய ஏழு தலைமுறைகளுக்கு நீங்கள் கொடுத்த மறந்த அதாவது கொடுக்க மறந்துட்டாங்க நாங்கள் ரொம்ப நாளாச்சு கொடுத்து அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க ஸோ திதி தர்ப்பணம் கொடுக்கலனால பல பிரச்சனையை சந்திக்காங்க நல்ல ஜாதகம் சூப்பராக இயங்கும் ஆனால் ஆகும் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் குடும்பம் ஒற்றுமை இருக்காது நிறையா பிரச்சனையை சந்திப்பாங்க அப்போ நம்ம இந்த ஆடி அமாவாசை எப்போ கரெக்டாக திதி தர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுத்தோம்னா உங்களுக்கு முழுமையாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று சாப விபர்த்தி பெற்று குடும்பம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள் மறக்காமல் செஞ்சிருவீங்க உணராதவங்க இந்த வீடியோ மூலமாக உணர்ந்து செய்வது ரொம்ப சிறப்பு ஓகே இது ஆடி அமாவாசைக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி பௌர்ணமின்னு சொல்லுவோம் இந்த ஆடி அமாவாசை எப்போ வருது அப்படின்னா கரெக்டாக வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை முழுமையாக இருக்கிறது ஒம்பதாம் தேதி வரையும் ஆடி அமாவாசை இருக்குது ஆனால் நீங்கள் தேதியே கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு முடியாத பட்சத்துக்கு ஒன்பதாம் தேதி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஓகேவா அதுக்கடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா ஆடி பௌர்ணமி இந்த ஆடி பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் இருபத்தி மூணாந்தேதி ஆடி பௌர்ணமி முழு நிலவு அப்படியே வெளிச்சமாக அற்புதமாக இருக்கும் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறோம் ஒரு மனசில் நிறைய போராட்டங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம் நிறைய கவலையை வச்சிக்கிட்டுருக்கோம் எங்களுக்கு ஒரு சாந்தமான மனநிலை வேணும்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே இந்த ஆடி மாதம் இருபத்தி மூணாந்தேதி பௌர்ணமி நாள் மனதார விரதம் இருந்து ஒரு விளையாச்சும் மனதார விரதம் இருந்து உங்களுக்கு முடிந்த அளவு உங்களால் முடிந்தளவு ஒரு ஐந்து பேருக்கோ நாலு பேருக்கோ ஏதாச்சும் ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டு முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுவும் வெள்ளிக்கிழமை வரனால அன்றைக்கி பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விரதம் இருந்து மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக வீட்டில் ஒரு மன அமைதி கிடைக்கும் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயற்பாடை வந்து பார்த்துருக்கீங்க இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இது நடக்குமா இது நடக்காதா துரோகத்தை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது எழுச்சி என்னால் முடியலை என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்க நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்புடின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும் ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேர்கள் சொல்லியிருக்கீங்க சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது அக்யூரட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ இன்னும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்து இருக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க அதனால் சொல்கிறேன் மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையொருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம்